தமிழும் மேக்னாவும் காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போது மேக்னா கையை வெட்டின ரவுடியை பைக்கில் பார்த்துட்டு அவனை எப்படியாவது போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும்னு தமிழ் சேஸ் பண்ணுறாரு. கடைசியில் அந்த ரவுடி சந்து சந்தா பூந்து எஸ்கேப் ஆகி அர்ஜுன் கிட்ட போய் நிற்கிறாரு. அர்ஜுன் அந்த ரவுடி கிட்ட நான் சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சிட்டியான்றாரு. அதுக்கு அந்த ரவுடி அவனை காரில் வேணும்னே எடுக்கணும்னு போனேன், அவனையும் பார்த்து முறைச்சிட்டு தான் வந்தேன், அவன் பின்னாடியே என்னை சேஸ் பண்ணிட்டு வந்தான், ஆனால் நான் எஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியல, அந்த ஆள் கண்ணில் படணும், ஆனால் அவன்கிட்ட மாட்டாமல் வரணும்னு சொன்னீங்க, எதுக்குன்னு சொல்லவே இல்லையே சார்னு கேட்க அர்ஜுன் அதெல்லாம் உனக்கு தேவையில்லைன்னு பணத்தை கொடுத்து இனிமே அவன் கண்ணிலே படாதன்னு அனுப்பி வச்சிடறாரு. ரவுடி பணத்தை வாங்கிட்டு ஹாப்பியாக பைக்கில் போயிட்டு இருக்காரு. அப்போ அர்ஜுன் பின்னாடியே போயிட்டு அந்த ரவுடி அடிச்சு தூக்கிடுறாரு. அடுத்து அர்ஜுன் தமிழை ஜெயிலுக்கு அனுப்ப பிளான் பண்ணபடியே போலீஸ் வந்து, நீங்க ஒரு நபரை அதிவேகமாக காரில் துரத்திட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிக்கிங்க, நீங்க காரில் வேகமாக துரத்திட்டு போனதை அந்த ஏரியாவில் பல பேர் பார்த்துருக்காங்க, இப்போ அந்த நபர் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்காருன்னு சொல்லிட்டு தமிழை கைது பண்றாங்க. உடனே மேக்னா நான் தான் அந்த காரை டிரைவ் பண்ணேன், நீங்கள் என்ன தான் அரெஸ்ட் பண்ணணும்னு பொய் சொல்கிறாங்க. தமிழ் உடனே ஃபீல் ஆகி மேக்னா நான் சொல்றதை கேளுங்கன்னு சொல்ல, மேக்னா நான் சொல்றதை நீங்கள் கேளுங்க, கம்பெனியில் நடக்க வேண்டிய விஷயம் எதுவுமே தடைபடக்கூடாது, ரீ ஓப்பனிங் ஃபங்க்ஷனும் சரியாக நடக்கணும், வெளியே இருந்து நீங்கள் கேஸை பாருங்கன்றாங்க. தமிழ் ரொம்ப ஃபீல் ஆகி மேக்னா எனக்காக நீங்கள் எதுக்குன்னு சொல்ல, அதுக்கு மேக்னா உங்களுக்காக இல்லை நமக்காகன்னு சொல்லிட்டு போலீஸ் ஜீப்பில் ஏறாங்க. மேக்னா சொன்ன அந்த வார்த்தை சரஸ்வதி மனசில் ஒரு புயலே கிளப்பின மாதிரி அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறம் தமிழ் வீட்டில் எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அன்னைக்கு தமிழை வெட்ட வந்தது, இன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட்டு எல்லாமே அர்ஜுனோட வேலையாக தான் இருக்குன்னு டவுட் படுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.